Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
Minnambalam நேர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. அது என்னவோங்க, அதிமுகவுக்கும் டெல்லிக்கும் ரொம்பவே பொருத்தமா இருக்கு. அப்பப்போ அதிமுக தலைவர்கள் டெல்லிக்கு போறதும், இல்லாத ராமரை ஹரித்வார்ல பார்க்க போறேன்னு சொல்லிட்டு டெல்லியில தரை இறங்குறதும் ரொம்ப சகஜமாயிருச்சு. அடுத்து இப்போ என்ன யாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க. எடப்பாடி அவர்களுடைய டெல்லி விசிட் தான் ஹாட் டாபிக். EPS Delhi சென்று விட்டு வந்த பின்பு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு நெல்லையில நயினார் நாகேந்திரன் கூட இன்று பேட்டி கொடுத்திருக்கிறார். அப்போ பெருசா ஏதோ பிளான் பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதிமுகவின் சீனியர் தலைவர்களிடம் நாம் இது பற்றி பேசினோம். அப்போது EPS டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திக்கும் போது இரண்டு விஷயங்களை தான் அவர் பேச முடிவு பண்ணியிருக்கிறாரு. அது என்ன இரண்டு விஷயங்கள்? முதல் விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஆனா அதிமுகவுல நடக்கிற அத்தனை குழப்பத்துக்குமே அண்ணாமலை தான் காரணம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாராம் EPS. கட்சி தலைமைக்கு எதிராக செங்கோட்டையன் பேசுறதா இருக்கட்டும், அதிமுக ஒன்றிணையணும்னு TTV Dinakaran OPS பேசுறது எல்லாமே அண்ணாமலை தூண்டி விடுறாருங்க. அவர் சொல்றபடிதான் இவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு EPS கொதிச்சு போயிருக்கிறாராம். அதனால அமித்ஷாவிடம் பேசும் போது அண்ணாமலையால தான் பாஜக கூட்டணியில் இருந்தே அதிமுக விலகுச்சு, உங்களுக்கு தெரியும். நீங்களும் மாநில தலைவர் பதவியில் இருந்து அவரை மாத்துனீங்க, அதனாலதான் நாங்களும் கூட்டணியில இணைஞ்சோம். இப்ப அண்ணாமலைக்கு பதவியே இல்லாத நிலைமையிலும் அதிமுகவுக்கு எதிராக ரொம்பவே பிரச்சனைகளை தூண்டி விடுறாரு. திமுகவுடன் சேர்ந்துகிட்டு தாங்க அண்ணாமலை இதெல்லாம் செய்யறாருன்னு அடித்து சொல்ல இருக்கிறாராம் எடப்பாடி. அமித்ஷாவிடம் இத வாய் வார்த்தையா சொல்லாம ஆதாரங்களை ரெடி பண்ணுங்கப்பா அப்படின்னு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. பெரிய புகார் பட்டியலையே கூட எடுத்துக்கிட்டு போறாராம் டெல்லிக்கு EPS என்கின்றனர் அதிமுக சீனியர்கள். இப்படி என்னங்க அந்த பட்டியல்ல இருக்க அண்ணாமலையை பத்தி அப்படின்னு தானே கேக்குறீங்க. திமுக அமைச்சர்களுடன் அண்ணாமலை எப்படியெல்லாம் நெருக்கமாக இருக்கிறார். அண்ணாமலை ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புனாலே போதுங்க, அவர் சொல்ற வேலைய தட்டாம உடனடியா எந்தெந்த அமைச்சர்கள் செஞ்சு கொடுக்கறாங்கன்னு நான் லிஸ்ட் தர்றேன் அப்படின்னு வலுவான ஆதாரங்களை திரட்டி இருக்கிறாராம் EPS. முக்கியமா கோவை நில விவகாரத்தை பற்றி விலாவரியாக பேச இருக்கிறாராம். அந்த 85 கோடி விவசாய நிலம் பால் பண்ணை மேட்டர் தானே அப்படின்னு ஆர்வத்தோட கேக்குறீங்க. ஆமாம், கோவை தொண்டாமுத்தூர் அருகே இக்கரை போளுவாம்பட்டியில் நொய்யல் ஆற்று கரையில 12.14 ஏக்கர் விவசாய நிலத்தை அண்ணாமலை வாங்கி இருக்கிறார். அண்ணாமலைக்கு இதை விற்றதே அதிமுக மூத்த தலைவர் ஒருவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தானாம். அண்ணாமலை நிலம் வாங்கியதுல சிக்கலே இல்லைங்க. ஆனா 80 கோடி மதிப்பிலான நிலத்தை வெறும் 4.5 கோடின்னு மதிப்பிட்டு பத்திரப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதுதான் இப்போ சர்ச்சையா வெடிச்சிருக்கு. ஆனா இதுக்கு அண்ணாமலை விளக்கமும் கொடுத்துட்டாரு. பால் பண்ண வைக்க போறேங்க, பிரதமரின் திட்டத்தின் கீழ் கடன் உதவி வாங்க போறேன்னா அப்படின்னு விளக்கமா சொல்றாரு. ஆனா இந்த டீல் எப்படி முடிக்கப்பட்டது அப்படிங்கிற விவரத்தையும் EPS விளக்கமா அமித்ஷா கிட்ட சொல்ல இருக்கிறாராம். அதாவது அண்ணாமலையோட இந்த லேண்ட் டீலிங்க அதிக செலவே இல்லாம ரொம்ப கமுக்கமா சீக்கிரட்டா முடிச்சு கொடுக்க முழு உதவியாக இருந்ததே திமுகவின் அந்த அமைச்சர் தான் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. அந்த அமைச்சருக்கும் அண்ணாமலைக்குமான லிங்க் விவரங்களை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல போகிறாராம் EPS. அதற்கான தரவுகளையே திரட்டி வைத்திருக்கிறாராம். அதையே அமித்ஷாவிடம் கொடுக்க போகிறாராம். அப்போ அண்ணாமலையால திமுக அமைச்சர்களுக்கும் நெருக்கடியா? ஆக ரெண்டு இடத்துலயுமே கொளுத்தி போட இருக்கிறாரு EPS. சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா செங்கோட்டையன் கிளப்பி விட்ட விஷயம்தான். அதிமுகவில இருந்து பிரிஞ்சு போனவங்களை மீண்டும் சேர்க்கணும், முதல்வர் வேட்பாளரை மாற்றினால்தான் பாஜக கூட்டணிக்கு திரும்ப வருவேன்னு செங்கோட்டையன் டிடிவி தினகரன் சொல்றது எல்லாமே அண்ணாமலையால தான் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் EPS. அத்துடன் தாம் முதலமைச்சராக இருந்தப்ப ஆட்சியை கவிழ்க்க திமுகவுடன் இணைந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு அப்போதைய உளவுத்துறையின் ஸ்ட்ராங்கான ரிப்போர்ட்டுகளையும் கையோட டெல்லிக்கு கொண்டு போறாராம் எடப்பாடி. இந்த பாருங்க, இவ்வளோ ரிப்போர்ட்ஸ் இருக்கு, இவங்களை மறுபடியும் சேர்த்தா என்ன ஆகும்னு நான் சொல்ல வேண்டியது கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய தெளிவுக்காக நான் மறுபடியும் சொல்றேன். ஒருவேளை ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பிரிஞ்சு போனவங்களை அதிமுகவுல சேர்த்தாலும் என்ன பலவீனப்படுத்தணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால அதிமுக பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தோற்கடிக்க தீவிரமா அவங்க வேலை செய்வாங்க. வெற்றிக்கு அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. எங்க கட்சியில எந்த ஒரு நிர்வாகியும் சரி, கட்சி தொண்டனும் சரி, டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்களை பக்கத்திலேயே சேர்க்க கூடாதுன்னு உறுதியா இருக்காங்க. அவங்கள மீறி கட்சியில சேர்த்தா கட்சிக்குள்ள குழப்பம் வரும். அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் கடுமையான பாதிப்பை தரும். நம்முடைய வெற்றியையும் அது பாதிக்கும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்ல இருக்கிறாராம் EPS. ஆக ரொம்ப ஸ்ட்ராங்காவே அமித்ஷாவிடம் பேச போகிறாராம் EPS. குறிப்பா அண்ணாமலை விவகாரத்தை புட்டு புட்டு வைக்க போவதால் தான் நயினாரும் ரொம்ப குஷியில் இருக்கிறாராம். கூடவே நயினாருக்கு ஒரு சபதமும் செய்து கொடுத்திருக்கிறாராம் EPS. நான் டெல்லி போயிட்டு திரும்புறப்ப அண்ணாமலைக்கு மத்திய அரசு கொடுக்கிற Z+ பாதுகாப்பை திரும்ப பெற வைப்பேன் என்பதுதான் அந்த சபதமாம். அதுதான் நயினாருக்கு கூடுதல் குஷியை கொடுத்திருக்கிறதாம். சரி, அண்ணாமலை என்ன செய்ய போகிறார்? அவர் ஒரு தனி ரூட்ல போறாரு. அண்ணாமலை கடந்த சில நாட்களாகவே தமக்கு ரொம்பவே நெருக்கமான சில முக்கிய பிரமுகர்களை சந்திச்சிருக்கிறாரு. இவர்கள்ல நடிகர் ரஜினிகாந்தும் ஒருவராம். ரஜினிகாந்திடம் பாஜக மேலிடம் பற்றி ஏகத்துக்குமான வருத்தத்தை கொட்டி புலம்பினாராம் அண்ணாமலை. பாஜக தலைமை என்னை கழட்டி விட்டுடுச்சுன்னு புலம்பிய கையோடு PM மோடியோட கவனத்துக்கு இதை கொண்டு போகணும்னு சொல்லி இருக்கிறாரு.
அதோடையும் நிக்கலங்க, அவர் கடைசியா சொன்ன வார்த்தை தான் ரஜினியை ரொம்ப கலகலத்து போக வச்சிருச்சான். இப்படியே போனா நானும் சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கோன்னா அப்படின்னு தனி கட்சி தொடங்கும் யோசனையை மேலோட்டமாக ரஜினியிடம் பேசி பார்த்தாராம். ஆனா ஏற்கனவே அண்ணாமலையில கலக்குன ரஜினி இந்த அண்ணாமலை பேச்ச பார்த்தா அசந்துட போறாரு, ஆஹா வில்லங்கமாச்சேன்னு சொல்லி பட்டும் படாம டக்கென பேசி வழி அனுப்பி வச்சிட்டாராம் ரஜினி.
Travancore Sindur, it's your key to luxurious living at Saligramam.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.